TRB compulsory Tamil language eligibility test mangaiyaraippirappathartke. இன்றைக்கி நம்ம கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிறது அதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே MS Subbulakshmi, Balasaraswathi, Rajam Krishnan பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். மதுரையின் முதல் பட்டதாரி பெண் என்ற சிறப்பை பெற்றவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரையின் முதல் பெண் பட்டதாரி. கல்லூரி பருவத்திலேயே காந்திய சிந்தனையில் ஈடுபாட்டு கவரப்பட்டு அவருடைய சர்வோதய இயக்கத்தில் களப்பணி ஆற்றியிருக்காங்க. காந்திய சிந்தனையில் ஈடுபட்டு சர்வோதய இயக்கத்தில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். தன் கணவரோடு இணைஞ்சி பூதான இயக்கத்தில், வினோபா பாவனுடைய பூதான் இயக்கத்தில் பங்கெடுத்தவர். பூதான் இயக்கத்தில் பங்கெடுத்தவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். வேளாண்மை இல்லாத காலத்திலையும் உழவருக்கு வேறு பணிகள் மூலமாக வருமானம் வர வேண்டும் அப்படின்றதுக்காக கிருஷ்ணம்மாள் அவர்கள் துவக்கிய அந்த இயக்கம் தான் உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம் அப்படின்றது. LAFTI, உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. வேளாண்மை இல்லாத காலத்தில் உழவர்களுக்கு வேற பணிகள் மூலிமா வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கம் உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம். LAFTI என்பதனுடைய விரிவாக்கம் பாருங்க, land for the tillers freedom. அது துவக்கி வச்சவங்க யாரு? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்று கூறியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். காந்தியடிகளோடையும் வினோபா பாவோடையும் இணைஞ்சி பணியாற்றி இருக்கிறாங்க இவங்க. மதுரையினுடைய முதல் பெண் பட்டதாரி இவங்க தான். இந்திய அரசினுடைய தாமரை திரு விருது பெற்றிருக்காங்க. ஸ்வீடன் அரசினுடைய வாழ்வுரிமை விருது பெற்றிருக்காங்க. ஸ்வீடன் அரசினுடைய வாழ்வுரிமை விருது ஞாபகம். ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருதை பெற்றவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனுக்கு ஸ்வீடன் அரசால் வழங்கப்பட்ட விருது எதுன்னு சொல்லி கேட்கலாம், வாழ்வுரிமை விருது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவிட்சர்லாந்தினுடைய காந்தி அமைதி விருது வாங்கியிருக்காங்க. சுவிட்சர்லாந்து அரசினுடைய காந்தி அமைதி விருது. இந்திய அரசின் காந்தி அமைதி விருதுன்னு சொல்லிடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தினாவே நம்ம இந்தியா ஞாபகம் வச்சுக்குவோம். அதுக்காக தான் காந்தி அமைதி விருது எந்த நாடு வழங்குகிறது அப்படின்னா சுவிட்சர்லாந்து. அந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று, கிருஷ்ணம்மாளுக்கு வாழ்வுரிமை விருது வழங்கிய நாடு ஸ்வீடன் அரசு தான் அந்த விருது வழங்குச்சு. பூதான் இயக்கத்தில் பணிபுரிந்தவர் கிருஷ்ணம்மாள் அவர்கள். மூன்று, உழுவோருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கியவர் கிருஷ்ணம்மாள் அவர்கள். காந்தி அமைதி விருதை கிருஷ்ணம்மாளுக்கு வழங்கிய நாடு சுவிட்சர்லாந்து பாருங்க, சுவிட்சர்லாந்தா ஸ்வீடனான்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா சுவிட்சர்லாந்து நாடும் கிருஷ்ணம்மாள் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கியிருக்கு, ஸ்வீடன் நாடும் ஒரு விருது வழங்கியிருக்குது. அதனால சுவிட்சர்லாந்தா ஸ்வீடனா எந்த விருது அப்படின்றத ஏதாவது லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தி அமைதி விருது சுவிட்சர்லாந்து, வாழ்வுரிமை விருது வந்து ஸ்வீடன், ஞாபகம் வச்சுக்கோங்க. 5, மதுரையின் முதல் பட்டதாரி பெண் என்ற சிறப்பை பெற்றவர் கிருஷ்ணம்மாள் அவர்கள். தன் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பங்கெடுத்தவர் கிருஷ்ணம்மாள் அவர்கள். 7, வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் துவக்கிய இயக்கம் உழுபவருக்கே நில உரிமை இயக்கம். 8, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியவர் கிருஷ்ணம்மாள் அவர்கள். ஸோ 8 கொஸ்டின் தான். இதுக்கு மேலே ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் தான் ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பிரிவு நம்ம லட்சியம் வந்து அடைந்து திருவோம். நன்றி.